மாரியம்மா எல்லாரும் நல்லா வை. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்டுடியோ நான் அருண். இன்னைக்கு ஜனவரி பதினாறு மாட்டுப் பொங்கல். நேற்று பொங்கல் விழா பார்த்துருப்பீங்க வீட்டில். இன்னைக்கு மாட்டுப் பொங்கல். அதை நேரடியாக மாறி என்ன வடைகளை கொஞ்சம் காட்டுவோம்னு டைம் ஆயிடுச்சு. திருஷ்டி ஊற்றி தான் வந்தேன். ஏன்னா பொங்கல் அன்னைக்கு திருஷ்டி ஊற்றுவாங்க. மாட்டுக்கெல்லாம் அன்னைக்கு விசேஷமான நாள். மாட்டுக்கு ப- ஏன்னா மாடு தான் நம்மளுக்கு முக்கியம். இப்போ எதுவும் உழைக்கால காலம் போடலாம், ஜல்லிக்கட்டோட இருக்குது காலம். மற்றபடி பசு மாடு தான் மெயினாக இப்போ வீட்டு வேலைக்கு எல்லாமே பால் கொடுக்குறது யூஸ் ஆகுது. அதாவது மாட்டுக்காண்டி கொண்ட மாட்டு பொங்கல் நம்ம கிராமத்தில் போய் விசேஷமாக நடக்கும். உங்க வருவாங்க. ஆறு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். மணி ஆறு இருந்தாலும் கொஞ்சம் காட்டுறேன் என்னென்ன பண்ணுவாங்க, என்னென்ன மாட்டு பொங்கல் பண்ணுறதெல்லாம் பாருங்க. ஓகே, வாங்க போவோம். இப்போ எனக்கு ரெண்டு மட்டும் உடைக்கிறது இல்லை, அப்படி போயிட்டு காட்டுறேன். நாளைக்கு நாளைக்கு என்ன போட்டி இருக்குல்ல? ஹாய், சித்தப்பாடு வந்துட்டுருக்கேன். சித்தப்பாத்தி கால் கும்பிட்டு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் வாங்கணும் பெரியவங்கள்ட்டெல்லாம். அதில் தான் சித்தப்பாத்தி ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். அடுத்து திருஷ்டி ஊற்ற போகிறாங்க, அதையும் பாருங்க. ஏடா நீ யார் பண்ணுறியா?
பாட்டு பா- பாட்டு போட போறாங்க டக்குன்னு எடுத்து.
ம்
அதை கட்டிக்கங்க.
திருஷ்டி பாத்தியா? ஆ ஆ ரெடி ஏறுது.
ரகு இருப்பான், ரகு என்ன ரகு?
ஏன்னா பொங்கலோ பொங்கல்னு கத்துங்க. பொங்கலோ பொங்கலோ
பொங்கலோ பொங்க, பொங்கலோ பொங்க, பொங்கலோ பொங்க, பொங்கலோ பொங்க,
சரி, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். கிளாப் போட்டுருக்காங்க.
ராஜு வருதா?
ஆ, வருது வருது
ஆ வருது வருது, நல்லா வருது.
வருதா?
வருது வருது. ம்
ஏன்னா கேட்டு
அதுக்குள்ளே முடிச்சுட்டு நீ ஏமா
வாங்க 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 வாங்க. அப்பா திருஷ்டி ஊத்துறாரு. சித்தி
ம் வாங்க வாங்க.
போலாம்.
நல்ல பேரோட புகழோட நல்லா இருக்கணும். ஆ,
அடி அடி என்ன காட்டு.
அடுத்து நான் விடுவேன்.
நல்லா படிக்கணும்.
ம் இது முறை ஆசீர்வாதம் வாங்கணும் பெரியவங்கள்ட்டலாம். இது வாங்கிக்கோங்க எல்லாரும்.
ஆத்தா இருக்கா? ம் இப்பதான் ம்
தானம் காட்டு, இது தானம்.
நல்லா படிக்கணும். நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு வரணும்.
நல்லா வளமுடன். எங்க மாப்பிள்ள எங்க போகிறாருன்னு தெரியல. வெளிநாடு போகிறாரா உள்நாட்டுலையா?
எந்த நாட்டுக்கு போனாலும் பணம் சம்பாதிக்கணும். பணம் தான் வாழ்க்கை.
கட் பண்ணிக்க. அடுத்து ஆத்தாவுக்கு கால் முட்டை வரோம் பாருங்க. எதுக்கடி ஆத்தா இருக்குது, கால் முட்டை வர்றேன். வாங்க அப்படியே பார்க்கலாம்.
துணி எடுத்தாலும் தர மகாராஜா சும்மா தான் நல்லா மேலோடி நல்லா வரும்.
ஓகே தான்.
எப்ப என்ன வேணாலும் தானும் பரவாயில்ல.
பதினாறு பேரும் மட்டும் பெருமாள் வாழணும். கூடிய சீக்கிரம்.
சாரி தேவி அக்கா, மாட்டு பொங்கல் கூறிட்டாங்க. லேட் இருட்டாயிட்டு. பாருங்க, மாட்டு பொங்கலாம் கூறி மாட்டெல்லாம் இது சுத்தி மாட்டை சுத்தி உள்ள கொண்டு கட்டியாச்சு. இப்ப காலும் முட்டாது வருவோம். வீட்டை காட்டுறேன். சமயம் பெரியப்பாக்கு ஃபேமிலி எல்லாம் செஞ்சு இருக்காங்க. வாங்க பெரியப்பா,
எல்லாருமே வந்து போட்டோ இருக்கான்னு.
வர முடியல, எல்லாரும் வர முடியல.
அதான் யூடியூப்ல இருக்கிறேன் நானா.
எல்லாம் வீட்டுல வீட்டுல கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
இருக்கிறீங்களா?
வா வா.
தம்பி தான் இருக்கிறான். தம்பி
ம்,
இப்படி இப்படி இங்கிட்டு
எப்படியோ நல்லா இருக்கணும், சீக்கு மட்டும் இல்லாம நல்லா இருக்கணும். அடுத்த வருஷம் பிள்ளைகளோட வந்து சாமி மனைவியோட. இனியா இந்த வாரம் போது எங்கேயோ நிக்கிறேன் போது.
நல்லது கட்டுமா
ஆ, போயிட்டு வரேன்.
போயிட்டு ரொம்ப சந்தோஷம்.
தேவி அக்கா, பாத்துக்க. பெரியப்பா பொங்கல் ஊறிட்டீங்க எல்லாருமே.
ஆ,
அதான் அங்கே கிறிஸ்துவத்துக்கு அது ஆயிட்டு வீட்லயே மூணு
ஆமா ஆமா, நாங்களும் அப்படிதான் அஞ்சரைக்கு ஆறு மணியே முழு.
பொம்மை பூராடியா?
அதனாலதான் அதனாலதான் அதனால லேட் ஆயிடுச்சு.
சரி சரி சரி.
ஓகே வரட்டுமா? அப்படி பாத்துறேன்.
வணக்கம். என்ன ஆளே பார்க்க முடியல.
ஆமா ஆமா ஆமா,
இருட்டாயிட்டு.
ஆ இருட்டாயிட்டு. தலை காணோம். ஹாய், எங்க ஆத்தா வீட்டு வந்திருக்கேன். எங்க ஆத்தா போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவோம் வாங்க. பழைய வீடு புது வீட்டை பார்க்க அவர் ஆத்து ஆத்தா விஜய் உடம்பு முடியல விஜய். எங்க ஆத்தா ஆத்தாக்கு முடியல. ஆத்தா காலம் போடுறதா.
என்ன அம்மா இல்லையாடா?
ம் ம் பொட்டு சொல்றது அங்க பாரு.
அம்மா இல்லையா?
ம் ஓகே. அப்புறம் என்னதா பாருங்க, எல்லாம் பொங்க ஊறி திருஷ்டி சுத்தியாச்சு. ஏன்னா லேட் ஆயிட்டு என்ன பண்றது? நம்மளும் அந்த நிகழ்வு எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஆள் இருந்தா எடுக்க சொல்லியிருப்பேன் எங்க வீட்ல இருந்து. அது நேரம் இல்லை. இப்போ எம்எல்ஏ அம்மா வீட்டை வந்து லேட்டாக கூடுவாங்க. ஸோ அவங்க வீட்டை உங்களுக்கு காட்டுறேன், பார்க்கலாம் வாங்க. எல்லாம் காலம் கொண்டு போயிட்டு இருக்கோம். ஹாய் எவரிபடி. பொங்கல், மாட்டு பொங்கல் எப்படி கொண்டாடுறாங்கன்னு இது வெளிச்சத்துல ஊர்ல காட்ட முடியல. இங்க எம்எல்ஏ அம்மா வீட்டுல இன்னைக்கு இவங்க மட்டும் கடைசியா பொங்கல் ஊருவாங்க, நேரங்காலம் பார்க்காம. ஏன்னா திராவிட கழகம் இவங்கெல்லாம் எப்படியாலும் கூப்பிடுவாங்க. ஸோ அதனால இப்போ வந்து மாட்டு பொங்கல் எப்படி கூடுறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே,
தம்பி வர.
என்ன பண்ண உப்பிட்ட சரியா பாருங்களேன்.
வாங்க
வாங்கப்பா வாங்கப்பா. எடுத்துட்டீங்க மாடி மறைக்காம. இது மாட்டு பொங்கல். மாட்டுக்கு வந்து வெள்ளை வெள்ளை பொங்கல் தான் கிண்டுவாங்க. இந்த இதெல்லாம் கட்டுறதெல்லாம் இருக்குது. மாமா எல்லாம் கூடி கூட்டு குடும்பமா பண்றாங்க எல்லாரும்.
இப்படிதானே.
சரி பாருங்க, இந்த மாதிரி ஒரு அழகான மாடை பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது? மாடு ஒரு நேச்சுரலா வந்திருக்காங்க. நீ மாட்டை பொங்கல் வந்திருக்கியா வீட்டுல?
தம்பி அங்கே அரேடு அங்கே
வீட்டுல மாடு அதுதான் அரைஞ்சது.
உங்க அம்மா எல்லாம்
சூடத்தை காட்டுது. எடு நல்லா ஒயிட் வச்சுக்க, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கொஞ்சம் குறைச்சிக்க. சாம்பார் போட்டாச்சு. அடுத்தது வந்து பொங்கல் ஊற வேண்டியதானாமா? மாட்டுக்கெல்லாம் கட்டியாச்சா?
இந்த அவ்வளவுதான். மாலை கட்டணும், எண்ணெய், அரப்பு,
அரப்பு, எண்ணெய், ம்
நீங்க மட்டும்
கட்டு கட்டுங்க, மாட்டுக்கு காட்டுங்க. பெயிண்ட்லாம் பயங்கரமா அடிச்சிருக்கீங்க. என்ன பெயிண்ட்? என்ன பெயிண்ட்?
இது பயப்படுது.
கூட அதே மைண்டு.
ஓகே, எடுக்க வேண்டியதானே? இல்ல இல்ல, அணையிட்டு போட்டு
அது அரைச்சி மாலை கட்டணும்,
நீ எயிட்டிஸ் போட்டா ஓ அதுவும் எயிட்டிஸ் போட்டு தானே?
மாலை கட்டிட்டு மாலை கட்டி மாலை முதல்ல
கட்டிக்கிட்டு இருந்தோங்க.
ஆமா ஆமா.
கட்டிக்கணும்.
ஆ.
அது கட்டு கட்ட.
இந்த ஓட்டிட்டு
ஏய், பாத்திரம் மேல மேல விழுந்துரும். ஆ ஆ மித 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 கை கை. ஆ, அதையும் கையோட கட்டு.
ஏன் அவன் போட்டுருக்கானே. மாட்டுக்கு நல்லா என்ன சீயக்கா எல்லாம் தடவிட்டு இருக்காங்க. கடையை முடிச்சவங்க அப்புறம் பொங்கல் ஊற வேண்டியதான்.
பொங்கல் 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 பொங்கல். ஆ, கரெக்ட்.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரியா?
ஃபேமிலியா பாருங்க, எடுக்க போறாங்க இப்ப. ஃபேமிலியா சுத்திட்டு போறோம் பாரு. இது மாதிரி கிராமத்துல மட்டும் தான் நடக்கும், சிட்டில நடக்கும். சில பேர் பண்ணுவாங்க, சில பேர் பண்ண தெரியாது. அவங்களுக்கான தெரிஞ்சுக்கிறது தனியா அது.
அவர் எல்லா ஆஃபீஸரும் வந்திருக்காரு, எல்ஐசி ஆஃபீஸர் எல்லாம் வந்திருக்காரு.
ஆமா,
அவருக்கு பாலிசி போட்டு கொடுங்க.
பக்கத்துல இருக்கிறது ஏஜென்ட்.
அம்மா ரெண்டோட அப்படியே போயிடணுமா? ARUN STUDIO subscribe பண்ணுங்க. அதாம்மா எப்படி
எந்த வருமா?
மாட்டு பொங்கல், இனிய மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கலே பொங்க.
மாட்டு பொங்கல்.
அடுத்து தாத்தா வீடு. இந்த வயசான தாத்தா ஒருத்தர் தான் இருக்காரு. தாத்தா நீ எங்க?
மகாராஜா ஜீவாட்டியா என்ன மகனாலும் முத்தாட்டு வேற எடுத்து சொல்லி என் பிள்ளைக்கு நல்ல ஏழவே.
சேர்ல உட்காரு, அண்ணன் உட்காரு. வா தம்பி உட்காருங்க.
யாரு?
தம்பி தம்பி நம்ம தம்பி தான், நம்ம ஊர் தம்பி தான், நம்ம ஊர் பையன்.